இப்போது சொல்கிறேன். அந்த நிமிஷத்திலே ஆயிஷா என்னை முழுதாக வென்று விட்டாள். எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலும் அதன் பின் அவளை நான் வெறுத்ததே இல்லை தெரியுமா? ஒரு செக்கு மாட்டிற்கு இதை விட அமர்க்களமாக யார் தான் சூடு போட முடியும்? இரவில் எனது விடுதி அறையில் புத்தகத்தை புரட்டிய போது மேலும் பல அதிர்ச்சிகள். முதலில் அது மாவட்ட மைய நூலகத்தின் முத்திரை பெற்றிருந்தது. பின் அதில் ஆயிஷா அடிக்கோடிட்டிருந்த முறை, ஆங்காங்கே காணப்பட்ட அடிக்குறிப்புகள் எல்லாமே அவளை குறித்த எனது எண்ணத்திற்கு மேலும் மேலும் ஆச்சரிய குறிப்புகளை கூட்டி கூட்டி கொண்டிருந்தன. ஆயிஷா ஒரு குழந்தை இல்லை, அவள் யாரோ ஒரு மனுஷி. மனுஷி கூட இல்லை, வேறு ஏதோ ஒரு பிறவி. கடவுளே, நான் ஒரு நிமிடம் கூட தூங்கவே இல்லை தெரியுமா? விடுதியில் காலை வேளையில் அவள் வகுப்பு பெண்களை அழைத்து பேச துடித்தேன். அவளை பற்றி அறிய வேண்டும். இத்தனை நாட்கள் அவளை அறியாத போது ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்தி இருந்தது. புத்தகமோ என் அறையை கனத்த போகும்படி என்னை திடுக்கிட வைத்து கொண்டிருந்தது. வேலைகள் ஓடவில்லை. இத்தனைக்கும் எல்லாவற்றையும் படிக்கவில்லை. அந்த பெண் அடிக்கோட்டிட்டிருந்த வரிகளையும் அவளது அடிக்குறிப்புகளையுமே படித்து விழி பிதுங்கி போயிருந்தேன். முதல் பாட வேளையில் வகுப்பேதும் இன்றி ஆசிரியர் ஓய்வறையில் அமர்ந்திருந்தேன். கையில் புத்தகம். ஓய்வறையில் ஆசிரியைகள் புதிய புடவைகள், டிசைன்களை பற்றி நீண்ட விவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். சரோஜினிக்கும் ரெஜினாவும் மிஸ்ஸுக்கும் கூட இதே வேலை தான். இதுதான் வேலை. இல்லைன்னா நடிகைகளின் வித்தியாசங்கள். ஒரு நாள் புருவம், மறுநாள் மச்சம், இப்படி பேசிக்கொண்டே கலைத்து கலைத்து பாடம் நடத்த வேண்டிய வகுப்பறையில் ஓய்வெடுப்பார்கள். ஆரம்பத்தில் இது எரிச்சல் ஊட்டுவதாக இருந்தது. பிறகு மரத்து போனது. இப்போது புதியவளாக இருந்தேன் நான். அவர்களை பார்த்து எனக்கு அளவற்ற அருவருப்பு உண்டாகி இருந்தது. திடீரென்று மாணவியர் பக்கம் பேச்சு வென்றது. அங்கே மாணவியர் பக்கம் பேச்சு சென்றது. ரெஜினா ஒவ்வொரு பெண்ணாக கேலி செய்து கொண்டிருந்தாள். அவளது கொண்டை குலுங்க அவள் அதை செய்தாள். குதிரை மூஞ்சி, நரிவாளு, எலிவாளு என்றெல்லாம் குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருந்தாள். அவளது அருவருப்பான வேடிக்கையாலை சரோஜினி ரசித்து கொண்டிருந்தாள். ரெஜி, ரெஜிமா, கொன்னுட்டடி கொன்னுட்ட என்ற ஆராதனைகள் வேற. பள்ளிக்கூடங்கள் பலிகூடங்களாகிவிட்டன. நானும் அவர்களின் கூட்டத்தில் ஒருத்தியா? எல்லாமே முன் தயாரிக்கப்பட்டவை. ரெடிமேட் கேள்விகள், அவற்றிற்கு நோட்டீஸ்களில் ரெடிமேட் பதில்கள். வகுப்பறையில் ஆசிரியர்கள் ஓய்வெடுக்கிறார்கள். வெறும் மனப்பாடம் செய்யும் இயந்திரமாய், அதுவும் முக்கிய கேள்விகளுக்கு விடைகளை மட்டும். மாணவர்கள் உருமாற்றம் அடைந்து விட்டனர். எல்லா மாணவர்களுக்கும் எண்கள் தரப்பட்டன. வகுப்பு, வரிசை எண், தேர்வு எண், பெற்றெடுக்கும் மதிப்பெண்கள், எங்கும் எண்கள். எண்களே பள்ளிகளை ஆள்கின்றன. எல்லா ஆசிரியர்களும் ஏதாவது ஒரு வகையில் மாணவரின் அறிவை அவமானப்படுத்துகிறார்கள் என்பதை கண்டேன். அவர்களில் ஒருத்தியா நான்? என் மீதே எனக்கு வெறுப்பு உண்டாயிற்று. ஒரு பெண் அறிவார்த்தமான ஒரே ஒரு கேள்வியால் என்னை எப்படி யோசிக்க வைத்து விட்டாள்? ஒரு கேஸ் இன்னைக்கு பிடிபட்டது, இதை கேட்டியா என்று அங்கலாய்த்தபடி என்னிடம் வந்தாள் சுகுணா மிஸ்.
மேல்நிலைக்கு கணக்கு நடத்துபவள், விடுதி காப்பாளான யுவதிகளில் ஒருத்தி. எந்த உற்சாகமின்றி என்ன என்றேன். வினோதமான கேஸ். 11th வீட்டு கணக்கு திருத்திக்கிட்டு இருந்தப்போ கஷ்டப்பட்டு பிடிச்சேன். பாதி பேர் நோட்டில் ஒரே கையெழுத்து, அதுவும் ஒரு லாஜிக் சம். முதல்ல காப்பின்னு நினச்சேன். அப்புறம் ஒருத்தியை பிடிச்சி செம்மத்தியாக கொடுத்தேன். உண்மையை கொட்டிட்டா. கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்தேன். அவள் என்னை காத்திருக்க வைத்தா. நான் திடுக்கிட வேண்டுமென விரும்புபவள் போலிருந்தாள். ம் ம் சொல்லு சொல்லு என்றேன். நம்ப மாட்ட, ஒரு 10th student படிக்கிற பெண்ணு 11த்துக்கு வீட்டு பாடம் போட்டு கொடுத்துருக்கு, தந்திருக்கு. 10தா? எழுந்து நின்றேன். ஆமாம், கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன். நேராக சிஸ்டர்கிட்ட போயிட்டேன். எனக்கு ஊர்ஜிதமாகிவிட்டது போலானது. என்ன பண்ணுனாங்க அந்த பெண்ணை? அது ஒரு ஆயி அப்பன் இல்லாத கேஸு. அர்பன்ஸ் ஹோமா, சித்தி வீடோ என்னமோ. கார்டியனை வர சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி டிசியாக தான் இருக்கும். நான் எப்படி தவிச்சேன் தெரியுமா? என்னால் இங்கே எழுத முடியாது. பிரின்ஸ்பால் அறைக்கும் ஓய்வறைக்கும் இருப்பு கொள்ளாமல் நான் அலைஞ்சேன். 11ஆம் வகுப்பு மாணவியருக்கு 10th மாணவி வீட்டு கணக்கு சொல்லி தந்தாளா? ஆ, அவ என்ன நம்ப முடியாத பிறவி. இங்கு வந்து ஏன் பிறந்து தொலைஞ்சா? அம்மா அப்பா இல்லாதவளாலே. கடவுளே எங்கள் குழந்தைகளை ஆசிரியம் வந்து காப்பாற்றும். அவளது வகுப்பிற்கு நான் போன நேரத்தில் அவளது இடம் காலியாக இருந்தது. விசாரித்தேன். செம்ம அடி மிஸ், செம்ம அடி என்று கலங்க அடித்தார்கள். ஏதோ ஆகி போயிருந்தேன். எதுவும் நடத்த பிடிக்காதவளா இருக்கையில் அமர போனேன் நான். May come in miss. Ayesha நின்றிருந்தாள். களை தெரியப்பட்ட கனவு போல. வெள்ளை படுதாவுடன் 2 இஸ்லாமிய பெண்கள் உடன் நின்றிருந்தனர். ஒருத்தி எனக்கு முகமன் செய்தாள். நான் ஆயிஷாவோட சித்தி. வாங்க, எப்படி படுத்துறா பார்த்தீங்களா? இவ என்னோட அக்கா பொண்ணு. இவ பிறந்த நேரமே சரியில்லை. இந்த சனியன் வேணும்னு யார் அழுதா? தருதல மக. என் கண் முன்னால் ஆயிஷாவை அடிக்க முயன்றாள். கொஞ்சம் பார்த்துக்குங்க, புத்தி சொல்லுங்க. என் புருஷன் கூட இங்கே இல்லை, துபாயில் இருக்கிறாரு. தனியாக அவஸ்தைப்படுறேன். இது இப்படி இருக்குது, படிப்பை நிறுத்தலாம்னா சரி, இவ்வளோ வருஷம் படிச்சிச்சு, ஒரு எஸ்எஸ்எல்சியை முடிச்சிருச்சுன்னா முடிச்சிரும்னு பார்க்குறேன். அன்று வகுப்பிலிருந்து கிளம்பும்போது சொன்னேன்.
ஆயிஷா, ஈவினிங் ஹாஸ்டலில் வந்து என்னை பாரு. Yes miss. நன்றி, வணக்கம்.